இதுதான் சரியான நேரம். மழை, குளிர்ந்த காற்று, ஈரமான வானிலை அடிச்சாம்பல் நோய் தாக்குதலுக்கு தயாராக உள்ளது. இந்த சமயத்தை திராட்சை விவசாயிகள் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த சமயத்தில் கவனக்குறைவாக இருந்தால் மிக அதிக இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே இது முக்கியமான தருணமாகும். தெளிவான வானிலை இருக்கும் இந்த நேரமே சரியான துவக்கத்திற்கான நேரமாகும். இனி அடிச்சாம்பல் பற்றிய கவலையை விடுங்கள். ஆரம்ப நிலையில் இருந்தே வெல்சோவுடன் கொடுங்கள் நல்ல துவக்கத்தை. அடிச்சாம்பல் பற்றிய கவலையை இனி விடுங்கள். பஞ்சு கட்டும் தருணத்தில் Velzo பயன்படுத்துங்கள். வாருங்கள், Velzo திராட்சையில் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை பார்க்கலாம். பஞ்சு கட்டும் பருவத்தில் Velzo தெளிக்கும் போது 3 விதமாக வேலை செய்கின்றது. முதல் மருந்து கவாத்து செய்த 7 முதல் 10 நாட்களுக்கு பிறகு தெளிக்க வேண்டும். வெல்சோவின் சிறந்த மருந்து கலவை தருகிறது. அடிச்சாம்பல் நோயிலிருந்து நீடித்த பாதுகாப்பை தருகிறது. இதன் தனி சிறப்பு என்னவென்றால் Velzo மழையினால் கழுவிச் செல்வதில்லை. மழைக்காலத்திலும் நீடித்த கட்டுப்பாட்டை அளிக்கிறது. அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், அடிச்சாம்பல் பற்றிய கவலை இனி வேண்டாம். பஞ்சு கட்டும் தருணத்தில் Velzo பயன்படுத்துங்கள். வாருங்கள், Velzo பயன்படுத்தி வெற்றி பெற்ற விவசாயிகளின் கருத்துக்களை நாம் இப்போது கேட்போம்.
எனது பட்டப்படிப்புக்கு பிறகு திராட்சை விவசாயம் எனக்கு ஒரு முக்கியமான தொழிலாகும். அடிச்சாம்பல் நோயை பார்க்கவே முடியாது. இது சரியாக வேலை செய்கிறது, அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நிறம் நல்ல பச்சையாக உள்ளது. கொத்தின் அளவு பெரிதாக உள்ளது. இலைகள் ஆரோக்கியமானதாகவும் மென்மையானதாகவும் உள்ளது. பயிர்கள் நல்ல பசுமையாகவும் மற்றும் மிக சிறப்பான வளர்ச்சியுடனும் உள்ளது. இலைகள் மென்மையானதாக மற்றும் கொத்துகள் முழுமையானதாக உள்ளது. கணுக்களுக்கு இடையிலான இடைவெளி குறைவாக உள்ளது. எந்தவிதமான பயிர் பாதிப்போ பக்க விளைவோ இல்லை. இரண்டாவது தெளிப்பிற்கு பிறகு மழை பெய்தது. ஆனாலும் இந்த மருந்தினால் இலைகள் நன்றாக வளர்ந்து வந்துள்ளன. நான் 3-4 வகையான திராட்சை பயிர் வகைகளை வளர்க்கிறேன். இரண்டாவது தெளிப்பிற்கு பிறகு எந்த நோய் தாக்குதலையும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இலைகள் மிகவும் பெரிதாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கு. கணு இடைவெளி 2.5 சென்டிமீட்டராக உள்ளது. அதனால் கொத்தின் அமைப்பு வலுவாக உள்ளது. 20 நாட்களுக்குள் எனது மற்ற தோட்டங்களில் 4 தெளிப்புகள் தேவைப்பட்டது. ஆனால் பூஞ்சை கொல்லியை பயன்படுத்திய தோட்டத்தில் 2 தெளிப்பு மட்டுமே பயன்படுத்தினேன்.
Velzo
கொத்துக்கள் குறைவான கணு இடைவெளியுடன் நெருக்கமாகவும் காய்பிடிப்பு அதிகமாகவும் உள்ளது. இது மழையினால் கழுவிச் செல்வதில்லை. மழைக்கு பிறகு கூட நான் எதுவும் தெளிக்கவில்லை. இருப்பினும் எந்த நோய் தாக்கமும் இல்லாமல் அற்புதமாக உள்ளது. இரண்டாவது தெளிப்பிற்கு பின்னர் பயிர் நல்ல அடர்த்தியாக, பசுமையாக, ஆரோக்கியமாக இருந்தது மற்றும் ஒரு இடத்துல கூட நோய் தாக்கத்தை கண்டறிய முடியவில்லை. பஞ்சு கட்டும் பருவத்தில் மழைக்கு பிறகு அடிசாம்பல் நோய் தாக்கத்தை கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் அது புற்றுநோய் போல வளர்ந்துவிடும். இலை கருகுதல் அல்லது மஞ்சள் நிறமாக மாறுவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லை. இதற்கு முன்னர் நான் பூஞ்சான கொல்லியை 5 முறை தெளிக்க வேண்டியிருந்தது. இதனால் செலவு அதிகமாக இருந்தது. அப்போதும் தடிமன் மற்றும் பசுமை நன்றாக இல்லை. ஆனால் இந்த Velzo மிகவும் சிறந்தது. திராட்சை விவசாயிகளே, நீங்கள் தயாரா?
திராட்சை விவசாயிகளே, நீங்கள் தயாரா? அடிச்சாம்பல் நோயிலிருந்து தொடக்கத்திலிருந்தே விடுபடுவதுடன் பயிரை மிகவும் ஆரோக்கியமாக மாற்ற உதவுகிறது. மேலதிக விவரங்களுக்கு FMC விற்பனை அதிகாரி அல்லது அருகில் உள்ள விற்பனையாளரை தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது தொலைபேசியில் அழையுங்கள். நீங்கள் எங்களுடைய சமூக ஊடக வலைதளங்களில் இணையலாம் அல்லது ArcFarmIntelligence செயலியை டவுன்லோடு செய்யுங்கள். நன்றி. உங்களுடைய நாள் இனிய நாளாகட்டும்.